டெல்லியில் உள்ள உச்சநீதிமன்றத்தில் ஊடக வளாகம் மற்றும் உதவி மையத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி dy chandrachud இன்று திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை நீதிபதி dy chandrachud, இது ஊடகங்களுக்கு மிகவும் தேவையானதாகவும் வசதியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எங்களிடம் ஏராளமான ஊடகங்கள் உள்ளன. அவை பொதுநலன் சார்ந்த விஷயங்களை உச்சநீதிமன்ற நடவடிக்கைகளில் அறிக்கை செய்கின்றன. ஒளிப்பதிவாளர்களுக்கு உட்கார இடமில்லை என்ற கவலை எனக்கு எப்போதும் உண்டு. கோடை வெயில் மற்றும் மழையாகிய காலங்களில் உங்கள் வேலையை செய்ய சிறப்பு வசதியாக இது இருக்கும் என்று நம்புகிறேன் என தெரிவித்தார். நாங்கள் உதவி மையத்தை திறந்துள்ளோம். இது எங்கள் பணியின் தொடர்ச்சியாகும். நீதிபதி ரவீந்திர பட் தலைமையிலான குழு அறிக்கையை சமர்ப்பித்ததில் தொடங்கியது. மாற்றுத்திறனாளிகள் மட்டுமின்றி மூத்த குடிமக்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சிறப்பு உதவி தேவைப்படும் அனைவருக்கும் உச்சநீதிமன்றத்தை அணுக குழு பல்வேறு பரிந்துரைகளை வழங்கியது. இப்போது அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வசதி உள்ளது. இது ஆரம்பம்தான். நிபுணர்கள் மற்றும் பங்குதாரர்களை கொண்ட குழுவின் மற்ற பரிந்துரைகளை நாங்கள் செயல்படுத்துகிறோம் என தெரிவித்தார்.